வாங்க, இன்றைய ஸ்பெஷல் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்வதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஒரு கிலோ மாங்காய் எடுத்துக்குவோம். அதை நல்லா நைஸாக துண்டு துண்டாக கட் பண்ணிக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். போட்டு நல்லா குலுக்கி விட்டு வேடு கட்டி வெயிலில் வச்சுருவோம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஊறுகாய் போட போடுவோம். ஐம்பது கிராம் வெந்தயம் எடுத்துக்குவோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா மணக்கும், அது வரையும் வறுத்துக்குவோம். எழுபத்தஞ்சி கிராம் கடுகு எடுத்துக்குவோம். நல்லா கடுகு பொரியணும், நல்லா வறுத்துக்குவோம். வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா ஆற ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டுக்குவோம். நைஸாக கொர கொரன்னு நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச மாங்காய் எடுத்துக்குவோம். அதை வெயிலில் வச்சுருக்கனால அந்த உப்பு தண்ணியெல்லாம் சுண்டி போய் இந்த மாதிரி காஞ்சி போயிருக்கும் மாங்காய். இந்த மாங்காயில் இப்போ நாலு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். நம்ம வறுத்து வச்சுருக்க வெந்தயம் கடுகை இதோட போட்டுக்குவோம். கால் லிட்ரு நல்லெண்ணெய் எடுத்துக்குவோம். நல்லா கொதிக்கணும் எண்ணெய். கொதித்த பிறகு அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டுக்குவோம். ரெண்டு டீஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். கடுகு நல்லா பொரியணும். நல்லா பொரி வந்த பிறகு அந்த மாங்காய் கலந்து வச்சுருக்க பாருங்க மிளகா பொடியை, அதை தூக்கி அப்படியே சூட்டோடு ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஸ்பூனில் கிண்டிக்கிறணும். கை போட்டு கிண்டிடக்கூடாது. ஸ்பூனில் போட்டு நல்லா கிண்டிங்கன்னா கிண்டிட்டு சில்வர் பாத்திரத்துலையோ பிளாஸ்டிக்லேயோ யூஸ் பண்ணக்கூடாது. ஜாரில், பீங்கான் ஜாரில் வந்து எடுத்து அப்படியே கரண்டியில் போட்டுடணும். போட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா ஊறுகாய் டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள்.